எப்பா உலகா, ஏ உலகா நாதா,
என்னம்மா சொல்லுங்க.
ஏலே உன் தங்கச்சி ராதாவுக்கு ஒரு போன் போட்டு கூட இல்ல, பேசணும் போல கிடக்கி. அவ ஊர்ல இங்க இங்க இருந்து போனதுக்கு அப்புறம் போன போட்டு ஒரு வார்த்தை கூட பேசல பாத்துக்க. நீ ஆச்சும் ஒரு போன போட்டு கூட, அவ எப்படி இருக்கா என்ன இருக்கா பிள்ளை எப்படி கிடக்குன்னு பேசி பாப்பா.
ஏம்மா நீங்க வேறம்மா, அம்பி இருக்க மாட்டீங்களா? தங்கச்சி தங்கச்சின்னு அவளை தலை மேல தூக்கி வச்சிருந்ததுக்கு எனக்கு என்ன செய்ய முடியுமோ செஞ்சு விட்டா பாத்துக்குங்க. அவ ரொம்ப தான் கொழுப்பு எடுத்துட்டு திரியிறா. இங்கிருந்து ஊருக்கு புறப்பட்டு போனாலே போய் சேர்ந்தமா இல்லையா ஒரு போனை போட்டு சொல்லணும்னு கொஞ்சமாச்சும் அவளுக்கு அக்கறை இருந்துச்சா? அவ ஊருக்கு போய் சேர்ந்துட்டான்ற விஷயத்தையே நாம போன போட்டுதான் தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. சும்மா நீங்க போன போட்டா மட்டும் அவ எடுத்து பேசிடுவான்னு மட்டும் நினைக்காதீங்க. அவ எப்படியா இருந்தாலும் பேச மாட்டா.
கேட்டா ஆயிரம் தான் இருந்தாலும் அவ உன் தங்கச்சிடா.
எம்மா ஐயாயிரம் இருந்தாலும் அவ என் தங்கச்சிதியா, நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்குன்னு அவ இப்படி எல்லாம் பண்ணிட்டு போவாளா? இதுல இப்போ சண்டை போட்டுக்கிட்டு போறதுக்கு என்ன இருக்கு சொல்லுங்க? ஒரு சின்ன பிரச்சனை, சின்ன பிரச்சனை கூட கிடையாது, இது பிரச்சனையே இல்லை. ஆனா அவ இதுக்கெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு போனா. போனவ சும்மாவா போனா? உங்க ஒட்டு வேணாம் உரம் வேணாம்னு சொல்லிட்டு போனா. இப்ப நாம போனை போட்டு பேசணும்னா அதுக்கப்புறம் அவளுக்கு ரொம்பவே கொழுப்பு ஏறி போயிடும்.
ஏன்டா இப்படி எல்லாம் பேசுற? டேய் உலகா, உன்னைய சுமந்து பெத்த இந்த வயித்துல தாண்டா அவளையும் சுமந்து பெத்தே. அவ வேணா நான் வேணான்னு சொல்லிட்டு போலாம், ஆனா எனக்கு எல்லாரும் வேணும்டா பாத்திக்க. ஏடே உலகா, ஆசைக்கு ஆம்பளை புள்ளையோ ஆசைக்கு பொம்பளை புள்ளையோன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்க அப்பா பொம்பளை புள்ள வேணும்னு ஆசைப்பட்டாரு. திருப்பதி கோவிலுக்கெல்லாம் வேண்டிக்கிட்டு நடையா நடந்து திறந்தாரு பாத்துக்க. நாங்களும் எவ்வளவோ விரதம் இருந்து பார்த்து வேண்டாத சாமி இல்லை, கொடுக்காத ஒரு வரமும் கிடையாது பாத்துக்க. ரொம்ப வருஷம் கழிச்சுதான் உன் தங்கச்சியே என் வயித்துல மறுபடியும் வந்து பிறந்தா. உனக்கே இதெல்லாம் தெரியும்ல, உங்க அப்பா இருந்த கதையெல்லாம் உங்ககிட்ட சொல்லியிருக்காருல்ல. என்ன ஆனாலும் தங்கச்சி புள்ளைய கைவிடக்கூடாதுன்னு உங்க அப்பா உங்க கையை பிடிச்சுக்கிட்டு சொன்னாரா இல்லையா? சொல்லுட்டா. சாகும் போது கூட அந்த மனுஷன் கழிச்சே சொல்லிட்டு போன வார்த்தை இதுதானே, உனக்கே தெரியும்ல. ஆயிரம் தான் இருந்தாலும் அவ கூட பிறந்த தங்கச்சி, அவ வேணா நாம வேணான்னு சொல்லிட்டு போலாம். நாம எப்படி அவளை வேண்டான்னு ஒதுக்கி வைக்க முடியும்? அவளுக்கு வேணுன்றதெல்லாம் பார்த்து செய்ய வேண்டியது உன் கடமை பாத்துக்க.
அம்மா போதுமா, இப்ப என்ன உங்க பொண்ணுக்கு போனை போட்டு தரணும் அவ்வளவுதானே, நான் போன் போட்டு தாரேன். அதுக்கே இப்படி புலம்பிட்டு இருக்கீங்க?
ஏலே, நான் புலம்புறதுக்காண்டி உன்னை இதெல்லாம் சொல்லல, நீ மறுபடியும் மறக்க கூடாதுன்றதுக்காண்டி தான் சொல்லுறேன். எப்பவும் உன் தங்கச்சி தங்கச்சி தான் பாத்துக்க. இந்த கதையெல்லாம் உன் பொண்டாட்டிக்கிட்டையும் சொல்லி வை. ஏன்னா பிறந்த பொண்ணுங்க மனசை நோக அடிச்சோம்னா அந்த வீடு நல்லா இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால உன் பொண்டாட்டிக்கிட்டையும் இதை பத்தி சொல்லி அவளுக்கு புத்திமதி சொல்லு. ராதா வந்தா போனா நல்லபடியா கவனிச்சு அனுப்ப சொல்லி அவகிட்ட சொல்லி வை.
சரிம்மா, அதெல்லாம் ராணி நல்லாவே பாத்துக்கிடுவா, உங்களுக்கு தெரியாதது ஒண்ணும் கிடையாது.
கரெக்ட் கரெக்ட், என் மருமக எல்லாத்தையும் கரெக்டா தான் பண்ணுவா. இருந்தாலும் சொன்னேன், கொஞ்சம் அஞ்சுக்கு பத்துக்கும் கணக்கு பார்க்க கூடாது இல்ல. அன்னைக்கு ஐம்பது ரூபாய்க்கு மசால் வடை வாங்கிட்டு வர சொன்னா அதை வாங்கி கொடுத்திருந்தா என் மாவ சண்டை போட்டுக்கிட்டு இந்த வீட்டை விட்டு போயிருக்க மாட்டா. அஞ்சுக்கு பத்துக்கு கணக்கு பார்த்துட்டு கடைசியில அவ சண்டை போட்டுக்கிட்டு போனதான் மிச்சம்.
ஏம்மா ரிங் போயிட்டே கிடக்கு, ஆனா போன் யாரும் எடுக்கல.
இன்னமும் அவ என் மேல கோவமா தான் கிடக்கா போலயே. கோச்சுக்கிட்டு இப்படியே போன பேசாம கிடப்பா.
ஏம்மா அவ என்ன சின்ன குழந்தையா, விடுங்க, அதெல்லாம் நாள் மேல சரியாயி போயிடுவா. ஆமா இப்ப எதுக்கு நீங்க அவகிட்ட பேசியே ஆகணும்னு அடம் பிடிக்கிறீங்க? அவதான் போன் எடுக்க மாட்டேங்கிறாள்ல, அவளா எப்ப பேசணும்னு தோணுதோ அப்ப பேசட்டும், விடுங்க.
அதுக்காண்டி ஒண்ணும் நான் போன் பண்ணலப்பா. இந்தா உன் பஞ்சாதிக்கு இப்ப ஏழாவது மாசம் நான் முடியவே போகுது, இன்னும் அவளுக்கு வளையல் போடலையே. அதனால அவளுக்கு போன போட்டு வர வைக்கலான்னு பார்த்தேன்.
வளையல் போடுறதுக்கு எதுக்குமா அவ? நீங்களே போட்டு விடுங்க, இல்லாட்டி என்கிட்ட வாங்கி கொடுங்க, நானே போட்டு விடுறேன்.
அடே அந்த வளையல் இல்லடா, அதை நாமளே கடையில வாங்கி போட்டுக்கலாம். நான் அதை சொல்ல வரல. இந்தா உன் பொஞ்சாதிங்க பிரெஞ்சு கூட்டாளிகள்லாம் சேர்ந்துக்கிட்டு அஞ்சாவது மாசம் அவளுக்கு வளையல் போட்டு வளைகாப்பு பண்ணாங்கல்ல, நீ கூட நல்ல ஜோடியா போஸ் கொடுத்தியே போட்டாக்கு.
ஆமாம்மா, அந்த நாளை மறக்க முடியுமா?
போதும்டா போதும், இல்லம்மா திரும்புதோ, போதும் போதும். இந்தா மாசமா இருக்கிற பொம்பளைங்களுக்கு எதுக்கு வளையல் போடுறாங்க தெரியுமா? அந்த வளையல் சத்தத்தை கேட்டுவிட்டு வளர்த்து இருக்கிற புள்ள நல்லா வளரணுன்றதுக்காண்டியும் இங்கிட்டும் அங்கிட்டும் உருண்டு பெறணுன்றதுக்காண்டி தான் போடுதாங்க. அந்த மாதிரி அவளுக்கு அஞ்சாவது மாசம் வளையல் போட்டு விட்டாங்கல்ல, இப்போ ஏழாவது மாசத்துக்கும் போடணும். ஏழாவது மாசமும் முடிய போகுது, சட்டு புட்டுன்னு போட்டு விட்டுறலாம். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு மாசம் தான் இடையில கிடக்கு, ஒன்பதாம் மாசம் வளைகாப்பு வச்சிடலாம்ல.
எம்மா வளகாப்பா நீங்க தானே அன்னைக்கு சொன்னீங்க ரெண்டாவது குழந்தைக்கெல்லாம் இந்த காலத்துல யாரும் வளகாப்பு பண்றாங்க, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்னு.
சொன்னேன், வசதி இருக்கிறவன் வளைகாப்பு ரெண்டு குழந்தைக்கு என்ன அஞ்சு குழந்தை கூட பண்ணிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம கிட்ட அவ்வளவு வசதி இல்லை, அதனால தான் வேண்டாம்னு சொன்னேன். ஆனா என்ன பண்றது, உன் பொண்டாட்டி ஆசைப்பட்டுட்டாலே, வவுத்துல புள்ள வச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் ஆசைப்பட்டானா அதெல்லாம் நடத்தி பண்ண பாத்துக்க. மாசமா இருக்க புள்ள என்ன ஆசைப்பட்டாலும் உடனே நிறைவேற்றி பண்ணும், இல்லாட்டி வவுத்துல இருக்கிற பிள்ளைக்கு காதுல சீல் வடியும்.
ஐயோ என்னம்மா சொல்றீங்க?
ஆமாண்டா, நினைச்சு தான் சொல்லுவேன். அதனாலத்தியா மனசுக்குள்ளார எது நினைச்சாலும் அதை அடுத்த நிமிஷமே நிறைவேற்றணும்னு சொல்லுவாங்க. மாசமா இருக்கிற புள்ள ஏதாவது வாங்கி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா கூட உடனே வாங்கி கொடுத்துருவாங்க. அதுக்கு காரணமே இதுதான். அஞ்சாவது மாசத்துக்கு உன் ஃப்ரெண்டுங்க அவங்க பொண்டாட்டியோட ஃப்ரெண்டுங்க அஞ்சு பேரும் சேர்ந்துக்கிட்டு வளையல் போட்டு அழகு பார்த்தாலுவோ, அப்போ உன் பொண்டாட்டி ரோல சந்தோஷப்பட்டுச்சு. அதே மாதிரி வளையல் போடுறதா இருந்தா ஒண்ணு ஒரு தரம் செய்யணும், இல்லாட்டி மூணு தரம் செய்யணும். ரெண்டு முறை செஞ்சுட்டுனா பாதியில நிப்பாட்ட கூடாது. முத தரவே அவங்க கூட்டாளியில செஞ்சு விட்டாங்க. சரி ஏழாவது மாசம் ராதா செய்யணும்னு அன்னைக்கே சொன்னால, அதனால அவளை சிம்பிளா ஒரு வளையல் போட்டு செய்ய வச்சுவிட்டு ஒன்பதாவது மாசத்துக்கு அவங்க அம்மா வீட்டுல இருந்து வந்து சீமதை செய்ய சொல்லாமேன்னு பார்த்தேன். அதுக்குள்ள ராதா தான் கோச்சுக்கிட்டு போயிட்டாளே.
ஓஹோ, இப்பதான் உண்மை என்னன்னு தெரியுது. உங்க ஒட்டு வேணாம் உரம் வேணான்னு சொல்லிட்டு எதுக்கு ஓடனா இந்த ராதான்ற உண்மையே இப்பதான் தெரியுது. இங்க இருந்தா அவங்க அன்னைக்கு வளகாப்பு பண்ணணும், இது அதிர் தட்டு வச்சு வைக்கணும், சீர் வச்சு வைக்கணும்ன்றதுக்காண்டி காசு செலவாமேன்றதுக்காண்டிதான் இப்படி சண்டையை போட்டுட்டு போனா போல இருக்கே.
என்னடா?
ஏம்மா அவதான் நீங்க யாரு வேணான்னு சொல்லிட்டு போயிட்டாலே அப்புறம் எப்படி மறுபடியும் வருவா? அதுலயோ செலவு பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா வரமாட்டா.
அடே அதெல்லாம் எம்மாவ கண்டிப்பா வந்து அவ கடமையை செஞ்சுட்டு போவா, நீ கம்முன்னு இரு. போனல சார்ஜர் இருக்காது, போட்டுவிட்டு எங்கேயாச்சும் வேலை செய்ய போயிருப்பா. நீ வேணா பாரு, வந்துவிட்டு மறுபடியும் போன் அடிச்சு என்னம்மா ஏதுமான்னு கேப்பா. கேட்ட உடனே என்கிட்ட கொண்டாந்து கொடு, நான் பேசிக்கிறேன் அவகிட்ட.
ம் நினப்பு தான் பொழப்பு கெடுக்குமா. ம் சரிம்மா சரி, உங்க பொண்ணு போன் பண்ணா கொண்டாந்து கொடுக்குறேன்.
சித்தி, உங்களுக்கு காப்பி ஏதாச்சும் போட்டு கொண்டு வருவா? வீட்டுல சமையல் எல்லாம் முடிச்சிட்டாத்தே. உங்களுக்கு காப்பி வேணுமா, டீ வேணுமா, இல்ல குடிக்கிறதுக்கு ஹார்லிக்ஸ் என்ன பூஸ்ட் வேணுமா? சொல்லுங்க, போட்டு வந்து கொடுக்க. மருமவளே, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். இப்பதான் உன்னை பத்தி பேசிட்டு இருந்தா அதுக்குள்ளார நீயே வந்துட்ட. வா வா வா. என்ன பத்தியா என்னத்த பேசிட்டு இருந்தீங்க?
அது வேற ஒண்ணும் இல்லை ராணி, இப்போ உனக்கு ஏழாவது மாசம் நடந்துட்டு இருக்குல்ல, அதே உனக்கு சிம்பிளா வளகாப்பு பண்ணலாம்னு அம்மா ராதாக்கு போன போட்டு கேட்க சொன்னாங்க. ஏன்னா அவதான் வந்து பண்ணணுமாமே.
ஏத்தே, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாத்தே. இப்ப என்ன, இன்னும் ஒரு வாரம் தான் கிடக்கு, அதுக்குள்ள ஏழாவது மாசம் முடிஞ்சு எட்டாவது மாசம் விழ போகுது. இப்ப எதுக்கு அந்த வளையல் விழாலா? அதுல ஒண்ணும் வேண்டாம் விடுங்க. ஆமாடி, நீ வேண்டாம்னு சொல்லலாம். ஆனா ஒண்ணு அஞ்சாவது மாசம் பண்ணோம்னா அதோட நிப்பாட்டிக்கணும். இல்லாட்டி அஞ்சாவது மாசம் ஏழாவது மாசம் ஒன்பதாவது மாசம் பண்ணணும். மூணு மாசமும் பண்ணணும் பாத்துக்க. இடையில ஒரு மாசம் விட்டுவிட்டு ரெண்டு மாசத்துக்கு மட்டும் பண்ணக்கூடாது. அப்படி சாங்கி வராது. ஒன்பதாவது மாசம் உங்க வீட்டுல இருந்து வந்து உனக்கு பண்றதா சொல்லியிருக்காங்கல்ல, அப்படி இருக்கையில இந்த ஏழாவது மாசத்துக்கு சிம்பிளா வச்சு ஏழு வகையான சாப்பாடு செஞ்சு சும்மா நாலு வளையல கையில போட்டு சாங்கியத்தை முடிச்சா கூட நல்லாதான் இருக்கும். ஐயோ அப்படியாத்தே, அப்ப பேசாம எங்க அப்பா அம்மாவுக்கு போன போட்டு ஒன்பதாம் மாசத்துக்கு சீமந்தெல்லாம் செய்ய வேணாம்னு நான் சொல்லிடுவா? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். அவங்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, நம்ம அவங்களுக்கு நல்லது பண்ணணும்னு. அவங்களும் வந்து ஊருக்கு வர்றதும் கிடையாது போறதும் கிடையாது. வந்து இந்த சாக்குல ஒரு நாலு நாள் போல இருந்துட்டு சந்தோஷமா போகட்டுமே. இல்லத்தே, ராதா வேற சண்டை போட்டுட்டு போயிருக்கா, அவ எப்படி வந்து இதெல்லாம் செய்வா? இல்லாட்டி வேற யாராச்சும் செய்ய சொல்லலாமா? உங்க அம்மா செய்யலாம், அத்தைங்க, நான் மாமா பொண்டாட்டிக்கு அந்த மாதிரி யாராச்சும் இருந்தா செய்யலாம். ஆனா உன் புருஷனுக்கு இருக்கிறதே ஒரே ஒரு தங்கச்சி, உனக்கு இருக்கிறது ஒரே ஒரு நாத்தனா. அவ வந்து இதை செய்யட்டுமே, அவளோட உரிமை கடமை எல்லாம் இருக்குல்ல. நீ அவளுக்கு எவ்வளவு பார்த்து பார்த்து செஞ்சிருப்ப. இந்த சடங்கு கூட அவ வந்து செய்ய மாட்டா. அதெல்லாம் நீ கவலைப்படாத. ராதாக்கு நான் போன போட்டு அவளை வர சொல்றேன். போனவ கண்டிப்பா குழந்தை தூக்கிட்டு வருவா. சண்டையெல்லாம் இந்த பங்கன்ல சரியா போடும், நீ கவலைப்படாத. எத்தே, ராதா தான் உங்க மேல கோவமா இருக்கா, போன் போட்டாலும் பேச மாட்டீங்க, அப்புறம் எப்படி எத்தா அவ இங்க வருவா? அதெல்லாம் நான் என் மவ சொன்னா கண்டிப்பா வருவா, நீ கவலைப்படாத. இந்த வாரத்துல ஒரு நல்ல நாளா பார்த்து அவளை வர வச்சு செய்ய வேண்டிய சாங்கிய சடங்கு எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிடலாம், சரியா? உங்க அம்மா அப்பாவுக்கு போன போட்டு இந்த மாதிரி சிம்பிளா பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிடு. ஏன்னா இன்னும் ஒரு மாசம் தான் கிடக்கு, அவங்க ஒரு அடியா வரட்டும். இதுக்கு அதுக்கு வந்துகிட்டு அவங்களுக்கு உடம்பு அலைச்சல்ல. ம் சரிங்க அத்தை. ஏங்க உங்க அம்மா திருந்தவே மாட்டாங்களா? பொண்ணை வர வச்சு செய்ய வேண்டியதை வளையல் போட வைக்கிறேன், இந்த கம்பளை மாட்ட வைக்கிறேன்னு சொல்லி கத்திட்டு கிடக்காங்க. இந்தா ஐம்பது ரூபாய் மசாலா வடை வாங்கி தரல, அதுக்கே அவ்வளவு பேச்சு பேசிட்டு சண்டை போட்டுக்கிட்டு வீட்டை விட்டு கோச்சிக்கிட்டு போனவன் இப்ப திரும்பி வந்து எனக்கு வளையல் போட்டு புடவை நகைலாம் எடுத்து கொடுத்து சாப்பாடுலாம் செஞ்சு போட்டு அவ வந்து செய்ய வேண்டியதெல்லாம் செய்வாளாக்கா? இவங்க என்ன இப்படி கனவு காட்டிட்டு கிடக்காங்க?
எட்டி அதான் அம்மா சொல்றாங்கல்ல, அவங்க போனை போட்டு பேசிக்கிறாங்க விடு, அவங்களாச்சு அவங்க பொண்ணாச்சு.
அவங்க பொண்ணு வந்தா என் உடம்பெல்லாம் புண்ணு ஆகுது. அதெல்லாம் உங்களுக்கு சொன்னா புரியவா போகுது? வேலை செய்யறது கூட எனக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனா வேணும்ட்டு இதை செய்ய அதை செய்யு வெறுப்பேத்துறா பாருங்க. அப்பதான் எனக்கு ரொம்ப வேதனையா கிடக்கு. என்னதான் அத்தை அண்ணி மாசமா கிடக்காங்களே, அவங்களுக்கு உடம்பு முடியாது, அந்த ஒரு எண்ணமே உங்க தங்கச்சிக்கு கிடையாது. இதை பண்ண அதை பண்ணுன்னு எப்ப பார்த்தாலும் பண்ணி மாதிரி உட்காந்துக்கிட்டு என்னைய வேலை வாங்குறான். பாக்குறேன் பாக்குறேன், உங்க அருமை தங்கச்சி வந்து அப்படி என்னதான் சடங்கு செய்யறான்னு நானும் பாக்குறேனே. ஏற்கனவே அத்தை காதுல இருக்கிற கம்பளை வாங்கிட்டு போய் அடகு வச்சவே அதையும் திருப்பி கொடுக்கல. காசு வேணும்னா அப்பப்ப இங்க வந்து கையேந்தி வாங்கிட்டு போறா. இதுல இவ இங்க வந்து செலவு பண்ணிட்டு எல்லாத்தையும் செய்வானா? எனக்கு சுத்தமா நம்பிக்கை இல்லை. உங்க அம்மா ஏன் தான் இப்படி நம்பிட்டு கிடக்காங்களோ தெரியல.
எட்டி ராணி விடுடி, அவங்க பாத்துக்கிடுவாங்க. அதை பத்தி நீ ஏன் நினைக்கிற சொல்லு? இந்தா இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் இப்படி கோவப்படக்கூடாது. அதுக்கப்புறம் வகுத்துல இருக்கிற புள்ளையும் கோவப்பட மாதிரி செவ செவன்னு பிறக்குமா. எப்பவோ சிரிச்ச முகத்தோட சந்தோஷமா இரு. யாரு என்ன பேசினாலும் அதை பத்தி நினைச்சுக்காத. நீ எப்படி இருக்கியோ அது மாதிரி தான் வகுத்துல இருக்கிற புள்ளையே இருக்கும். நீ சிரிச்சாப்புல இருந்தனா வகுத்துல இருக்கிற புள்ளையே நல்லபடியா சிரிச்சாப்புலயே இருக்கும்ல.
எப்படி குபேர பொம்மை மாதிரி, அதாவது உங்களை மாதிரி அப்படித்தானே? ஈன்னு பல்ல ஈச்சுக்கிட்டு.
ஆமா, என் பையன் என்ன மாதிரி தானே இருப்பான்.
ஓஹோ, அதுக்குள்ள கண்டுபிடிச்சிட்டீங்களா? பிறக்க போறது பையன் தானே?
ஆமாம்டி, ஜோசியக்காரன் சொல்லியிருக்கான் ரொம்ப வருஷம் கழிச்சு உனக்கு புள்ள பிறக்கும் போகுதுன்னு. அப்பவே கண்டுபிடிச்சிட்டேன் எனக்கு என் புள்ள தான் பிறப்பான்னு. அதுவும் அதிர்ஷ்டக்கார பிள்ளை. அவன் பிறந்ததுக்கு அப்புறம் தான் என் தலையெழுத்து மாறப்போதான் பாத்துக்கியா.
தருதலையாட்டி சுத்திட்டு கிடப்பீங்க. உங்க தலையெழுத்தை என் புள்ள வந்து மாத்தணுமா? சரிதான்,
நீ வேணா பாரு, அவன் பிறந்ததுக்கு அப்புறம் நான் எங்கேயோ போக போறேன்.
பாக்குறேன் பாக்குறேன், அதையும் பாக்குறேன். உங்க அருமை தங்கச்சி சீமை இல்லாத சீமச்சி வந்து என்னத்த சடங்கு கிழிக்கிறா செஞ்சுன்னு பாக்குறேன்.
அட கடவுளே, இந்த ராதா ஊருக்கு போய் முழுசா ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ளார அவளை மறுபடியும் வர வச்சா என்னத்த பூகம்பத்தை கிளப்பி விடுவான்னு தெரியலையே. இவ வந்து சீமந்தத்துக்கு சீர் செய்ய சொன்னா புடவை வாங்கறதுக்கும் பூ வாங்கறதுக்கும் புருஷங்கிட்ட காசு கேட்காம பிறந்த அண்ணன் என்கிட்ட தானே காசு கேட்பா. இப்ப என்ன செய்யறது? எதுக்கும் அவ ஊர்ல இருந்து வரும்போது நாம அவ கண்ணுல படாம மறைஞ்சுக்கணும். அதுதான் நமக்கு இருக்கிற ஒரே வழி. இல்லாட்டி நம்ம கையில இருக்கிற காசு தான் காணாம போகும்.
ஜேம்ஸ், என்ன ஜேம்ஸ் இது?
பார்த்தா தெரியலையாட்டி, குவார்டரும் கோழி பிரியாணியும். ஆனா இங்க கோழி பிரியாணி தான் இல்ல, அதுக்கு பதிலா சிப்ஸ் ஊறுகாவும் தான் கிடக்கு.
இது உங்களுக்கே அநியாயம் இல்ல? இது என்ன புது பழக்கமா இருக்கு? காதலிக்கும் போது குடிக்கிற பழக்கம் எல்லாம் இல்ல, எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லைன்னு சொன்னீங்க. இப்ப என்னன்னா பாட்டில் பாட்டிலா ஊத்தி குடிக்கிறீங்களே, உங்களுக்கே கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா?
ஏட்டி, காதலிக்கும் போது எங்களுக்கு கண்ணு கூட அடிக்க தெரியாதுன்னு நாங்க சொல்லுவோம். ஆனா அதையா நீங்க நம்புறீங்க? அது உங்களுடைய தப்பு.
அப்படியே ஒரு அப்ப அப்பனே அவ்வளவுதான் உங்களுக்கு. இப்ப எதுக்கு என்ன நடந்து போச்சா? இப்ப எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
எங்க அப்பா அம்மா என் கூட பேசுறதே இல்ல, சொந்த பந்தம் யாரும் என்னைய மதிக்கிறதே இல்ல, வேலை வெட்டின்னு ஒண்ணும் கிடைக்கவே இல்ல. அந்த சோகத்துல குடிக்கிறேன்.
குடிச்சா மட்டும் எல்லா பிரச்சனையும் சரியாயிடுமா என்ன? ஏன் இப்படி பண்றீங்க? இன்னும் என்னென்ன பொய்ய சொல்லி வச்சிருக்கீங்கன்னு தெரியல. பொண்ணுங்கன்னா அவளை இடிச்சு வச்சா போயிட்டுமா? இந்த குடிக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு இருக்கா, இல்ல வேற ஏதாச்சும் கெட்ட பழக்கம் இருக்கா? சொல்லுங்க.
ம், நான் பீர் பாட்டில் குடிப்பேன், சிகரெட்டும் அடிப்பேன், முடிஞ்சா உன்னையும் தூக்கி போட்டு மிதிப்பேன். இதெல்லாம் கேட்டு நீ குறுக்க வந்தா டெய்லியும் உன்னைய போட்டு அடிப்பேன். இப்ப என்னடி அதுக்கா?
அட கடவுளே ஜேம்ஸ், நீங்களும் இது இப்படி பேசுறீங்க? ஒரு குடிகாரனை நம்பி குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கனா? அட கடவுளே, உங்களுக்கு வேலை இல்லைன்னா என்ன? சின்ன பொண்ணு தான் நமக்கு பூக்களை வச்சு கொடுத்துருக்கால, அதை வச்சு நம்ம குடும்பத்தை நடத்தலாம்ல. அதை விட்டுட்டு இப்படி குடிச்சிட்டு இருந்தா நம்ம குடும்பம் எப்படி நடத்துறது சொல்லுங்க? நம்ம கூட இருக்கிறவங்கள நம்மள பார்த்து காரி துப்ப மாட்டாங்களா? ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க?
பூக்கடையா? கேட்டி, பூக்கடையில பொம்பளைங்க தான் உட்காருவாங்க, ஆம்பளைங்க நாங்க எது அங்க வந்து என்னது செய்ய? பொம்பளை கூட உன் கூட சேர்ந்துக்கிட்டு பூக்கடை வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, போற வரவங்க என்னைய பார்த்து என்ன நினைப்பாங்க? என் சொந்த பத்திரிக்கை என்னைய பார்த்துச்சு நான் பொண்டாட்டியோட சேர்ந்துக்கிட்டு பூ வியாபாரம் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி கேவலமா நினைப்பாங்க.
ஜேம்ஸ், நீங்க வர வர வேற மாதிரி இருக்கீங்க. குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அது கரெக்டா தான் கணக்கு போல இருக்கு. குடிக்க குடிக்க உங்க குணமே எல்லாம் மாறுது.
ஏய், இப்ப பேசுறது ஜேம்ஸ் கிடையாது, உள்ள இருக்கிற அவன் மாம்ஸ்.
மாம்சா? என்ன ஜேம்ஸ் மாத்தி மாத்தி பேசுறீங்க? நீங்க ஜேம்ஸா மாம்சா? என்ன ஆவி ஈவி பூந்திருக்கா என்ன? எதுக்காக இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
குடிக்காம இருந்தா ஜேம்ஸ், குடிச்சா பேசுறது அவன் மாம்ஸ். இப்ப மறுவாதியா இங்க வந்து ஓடி போய் மனைவின்னு கூட பார்க்க மாட்டி வண்டியை பொழந்துருவேன் பாட்டில் அள்ளியே எடுத்து.
ஐயோ அட கடவுளே, ஏன் இப்படி பண்ணிட்டு திடீர்னு ஜேம்ஸ்? இந்த விஷயம் எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரிஞ்சு தெரியும் மான மரியாதையா போயிடுமே. உங்களை தானே நான் மலை போல நம்பி வந்தேன். பெத்தவங்கள வேண்டாம்னு எல்லாரும் தூக்கி எறிஞ்சிட்டு கட்டண புருஷன் வேணும்னு கல்யாணம் ஆன புருஷன் உங்க காலடியில கிடைக்கும். நீங்க என்னடானா இப்படி பண்றீங்களே? காதலர் தினத்தன்னைக்கு லவ்வருக்கும் கட்டண பொண்டாட்டிக்கும் அவன் அவன் என்னடத்தையோ வாங்கி கொடுத்து சந்தோஷம் பட்டுட்டு கிடக்கான். ஆனா நீங்க எப்படி குடிச்சு விட்டு கும்மால அடிச்சுட்டு கிடைக்கீங்களே ஜேம்ஸ்? உங்களுக்கு எதுவும் கொஞ்சமாவது நல்லா இருக்க சொல்லுங்க பாப்போம். கட்டையில போற வயசுல எல்லாம் எல்லாம் காதலர் தினம் கொண்டாடுறாங்க. ஆனா உங்களை கட்டிக்கிட்டு வந்தேன்னா இப்படி கண்ணீரோட நிக்கிறனே.
ஏய், ஒழுங்கு வந்து இங்கிருந்து போடி, மண்டையை உடைச்சிரும் பாத்துக்க. நிம்மதியா ஒரு சரக்கு கூட அடி போட மாட்டேங்கிறான். இங்க வந்து எப்ப பார்த்தாலும் ஐயா ஐயா சே போய் இங்க இருந்து முதல்ல.
நான் மோசம் போயிட்டேனே, நான் மோசம் போயிட்டேனே. முழுசா ஜீன்ஸ் போட்ட நம்பிச்ச மனுஷனை நம்பி காதலிச்சு கல்யாணம் கட்டினதுக்கு இப்ப கடிச்சில தலையில முக்காடு போட்டுக்கிட்டு மூலையில உட்கார வேண்டிய நிலைமையில இருக்கேனே.
ஜேம்ஸ், ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க? அதுக்குள்ளார நம்ம காதல் வாழ்க்கை உங்களுக்கு கசந்து போச்சா? சொல்லுங்க ஜேம்ஸ்.
ஏய், ஒழுங்கு மதங்கிறது ஓடிடு. சரக்கு அடிக்கும் போது யாரு சைட்ல பேசினாலும் தூக்கி போட்டு அடிச்சு போட்டு பாத்தீங்க. ஒழுங்கு மாதிரியே போய் புருஷனுக்கு ஆப்பாயிலோ இல்ல ஆம்லெட் போட்டு கொண்டு வா. அதுதான் புருஷனுக்கு பொண்டாட்டி லட்சணம் பாத்துக்க. அது விட்டு பொறுப்பே இல்லாம இப்படி பேசிட்டு இருந்த குக்கர்ல வேக வைக்கிற பருப்பாட்டம் குழைச்சு போடுவோம், குழைச்சி ஓட்டு இங்க இருந்து.
என்னது ஆப்பாயில் வேணுமா? நான் குடிக்கவே கூடாதுன்னு சொல்றேன், உங்களுக்கு ஆப்பாயில் கேக்குதோ? நல்லா அனுபவிங்க. உங்களை குடிச்சு குடிச்சு உங்க உடம்ப நீங்களே கேட்டுக்கங்க. இனி மட்டும் நான் கேட்க மாட்டேன், நான் எங்கேயாச்சும் போறேன்.
போ போ, முதல்ல கோவத்தை கழுப்பிக்கிட்டு என் கூட இருக்கீங்களா அப்பவே சொன்னாங்க, கல்யாணம் பண்ணாதடா பண்ணாதடான்னு. கல்யாணம் ஒண்ணு ஆச்சுன்னா நம்ம வாழ்க்கையில பொண்டாட்டின்னு வந்து வந்துட்டா நிம்மதியா பாத்ரூம் கூட போக விட மாட்டாளுகோ, நைய நைய நச்சரிச்சுட்டே கிடப்பாங்கன்னு சொன்னாங்க. அது சரியா தான் கிடக்கு.